என்னுடைய பெயர் சத்யேந்திரன். இந்துக்களும் கல்யாணம் பண்றாங்க, முஸ்லீம்களும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்து குடும்பத்திலையும் இறப்பு நிகழுது, முஸ்லீம் குடும்பத்திலையும் இறப்பு நிகழுது. இந்துக்கள் இறந்து போயிட்டா பதினாறு நாள் கழிச்சு தான் வந்து கர்மாதி கொண்டாடிட்டு தான் அவங்க வந்து கவுச்சி சாப்பிட்றாங்க. ஆனா முஸ்லீம்கள் வந்து பணத்தை கொண்டு போய் புதைச்சிட்டு வந்த உடனேயே விருந்து கொடுக்குற மாதிரி கறி பிரியாணி சாப்பிட்றாங்க, இல்ல நான்வெஜ் சாப்பிட்றாங்க. அது எப்படி முறையானதானா?
ஐயா அவர்களுக்கு எழுந்துகின்ற சந்தேகம், இறந்தவர் வீட்டில் இறைச்சி சாப்பிடலாமா? இதுதான் ஒரு கேள்வி. இதானே உங்க கேள்வி? இறந்தவர் வீட்டில் இறைச்சி சாப்பிடுவது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் என்று. இப்ப என்னுடைய பார்வையில இறந்தவர் வீட்டில் இறைச்சி சாப்பிடுவதா மரக்கறி சாப்பிடுவதா என்பதல்ல பிரச்சனை, இறந்தவர் வீட்டில் விருந்து சாப்பிடலாமா என்பதுதான் பிரச்சனை. இப்போ ஒன்று கூடாது என்றால் எப்போதுமே சாப்பிடக்கூடாது. இறைச்சி சாப்பிடக்கூடாது என்றால் எப்போதுமே சாப்பிடக்கூடாது. சாப்பிடலாம் என்றால் எப்போதும் சாப்பிடலாம். இப்ப எனக்கு நம்ம நான் என்னுடைய பார்வையிலே உள்ள முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், இறந்தவர் வீட்டில் விருந்து சாப்பிடுவது அவன் நன்றாக படல. இஸ்லாம் அப்படி சொல்லல. சொல்லதானே போறேன் நான், கொஞ்சம் இருங்களேன். முதலாவதாக இறந்தவர்கள் வீட்டில் செய்யப்பட வேண்டிய காரியங்கள் என்ன, இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கு அதை முதலாக தெரிஞ்சுக்கணும். இறந்தவர்களோட வீட்டிலே செய்யப்பட வேண்டிய காரியம் என்ன, அந்த வீட்டை சார்ந்தவர்கள் முதலாவதாக என்ன செய்யணும்? அந்த வீட்டை சார்ந்தவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இஸ்லாம் சொல்றது அழலாம், ஆனா மாரடிக்க கூடாது, ஒப்பாரி வைக்க கூடாது, சத்தம் போடக்கூடாது, இதெல்லாம் ஒண்ணும் செய்யக்கூடாது. இயற்கையாக வருவது அழுகை, இதற்கு தடை இல்லை, அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் சொல்ல வேண்டும், இறைவனுக்குரியதை இறைவன் எடுத்துக்கொண்டான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் இறைவனுக்குரியவர்கள், நாம் அவனிடத்திலேயே மீளுகிறோம் என்ற உணர்வோடு இறைவன் தான் அந்த உலகத்துக்கு நம்ம அனுப்பினா அவன் சொத்து, அவன் பொருள், அவன் எடுத்துக்கிட்டான் என்பதாக அந்த வீட்டிலே உள்ளவர்கள் பொறுமை காக்க வேண்டும். இரண்டாவதாக நபிகள் நாயகத்தில் ஒருவர் கேட்டார், என்னுடைய பெற்றோர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று ஒருவர் கேட்டார் பெருமானாரிடத்தில். நான்கு விஷயங்கள் சொன்னார்கள் நபிகள் நாயகம். அவர்களுடைய பாவ மன்னிப்பிற்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அவர்களுடைய மரண சாசனங்களை நிறைவேற்றுங்கள். சொல்லிட்டு போயிருப்பார் இல்லையா, இவருக்கு இதை கொடு, அதை கொடு, இதை கொடு, இந்த தர்ம காரியத்துக்கு அதை செய், இதை செய் சொல்லிட்டு போயிருப்பார்ல, மரண சாசனங்கள் அதை நிறைவேற்று. மூன்றாவது, பெற்றோர்களுடைய உறவுகளை துண்டிக்காமல் பார்த்துக்கொள். அப்பா தான் போயிட்டாரு, அப்புறம் அவன் எதுக்கு நமக்கு, பல பேர் விட்டுறான், அப்பாவோட உறவும் போச்சு, அம்மாவோட அம்மா போனதோட உறவும் போச்சுன்னு பல பேர் துண்டித்துக் கொள்கிறான். ஆக பெற்றோருடைய உறவுகளை துண்டித்து விடாதே. நான்காவதாக, பெற்றோருடைய நண்பர்கள் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை கண்ணியப்படுத்தி அந்த உறவை இன்னும் நீடிக்க செய்யுங்கள். நாலு விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆக மரண சாசனத்தை நிறைவேற்றுதல், பாவ மன்னிப்பு கோருதல், உறவுகளை துண்டிக்காமல் பார்த்துக் கொள், இது ஒன்று. அடுத்தபடியாக அவர்களுக்கு ஏதேனும் கடன் இருந்தால் கடனை அடைத்து விடுதல், இது முதல் வேலையை செய்யும்.
நபிகள் நாயகம் என்ன செய்வாங்கன்னா, யாராவது ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய அந்த உடல் அடக்கம் செய்த பொழுதுக்கு முன்னாலே அவர்கள் கேட்கின்ற கேள்வி, இவர் மீது கடன் இருக்கிறதா என்று கேட்பார்கள். இவர் மீது கடன் இருக்கா? கடன் இருந்தால் அவரிடத்துல பணம் இருந்தால் அவர்களே கொடுத்து விடுவார்கள். இல்லை என்று சொன்னால் யாரால இவருடைய கடனை செலுத்த முடியுமோ அவர்கள் செலுத்தி விடுங்கள். அவர் கடனாளியாக மரணமாக வேண்டாம். இறைவனிடத்திலே கடனாளியாக முன் சென்று நிற்க வேண்டாம். முடிஞ்சா செலுத்துங்க. இப்ப அது செய்யணும். யாரெல்லாம் அவருடைய வாரிசுக்கு சொந்தக்காரர்களோ அவன்லாம் முதல் வேலை என்ன செய்யணும்னா, சொத்துக்கு பங்கு போடுறதுக்கு முன்னால அவரு கடன் இருந்தா அந்த கடன் எல்லாம் எடுத்து கொடுத்துடணும். இதெல்லாம் அந்த சமயத்திலேயே செய்யுங்கன்னு சொல்லியிருக்கு இஸ்லாம். அதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆக இதெல்லாம் அவங்க செய்ய வேண்டிய வேலை. சரி, மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த வீட்டை சாராதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். என்ன சொல்லணும்? அதுக்கு சொல்லி எப்படி ஆறுதல் சொல்ல வேண்டும் அதை நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தார்கள். இறைவனுக்குரியதை இறைவன் எடுத்துக்கொண்டான். எல்லாவற்றுக்கும் ஒரு குறித்த நேரம் இருக்கிறது, அந்த சமயத்திலே அது நிகழ்ந்துதான் தீரும். ஆகவே கவலைப்படாதீங்க, ஆண்டவன் வச்சபடிதான் நடக்கும், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கன்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். இரண்டாவதாக அவர்களை அடிக்கடி அவர்கள் வீட்டுக்கு சென்று பார்க்க வேண்டும். இறந்தவர் வீட்டுக்கு சென்று பார்க்க வேண்டும். மூன்றாவதாக அவர்கள் சொன்னது, இறந்தவர் வீட்டுக்கு சமையல் செய்து அனுப்புங்கள். எப்படி? எந்த வீட்டுல இறப்பு நடந்தோ அந்த வீட்டுக்கு மத்தவன் சாப்பாடு கொடுக்கணும் கொடுக்கணும். அங்க போய் சாப்பிடுறது இல்ல, நாம அங்க போய் சாப்பிடக்கூடாது. மற்றவர்கள், நபிகள் நாயகருடைய காலத்திலே ஜாஃபர் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் இறந்து விட்டார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அவர் வீட்டிலே இறப்பு நிகழ்ந்து விட்டது, நமது வீட்டிலே இருந்து சமைத்து அவர் வீட்டுக்கு அனுப்புங்கள். அதான் அவங்க துக்கமா இருக்காங்க, கவலையா இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடு அனுப்பணும். எனக்கு தெரிந்த ஒரு தோழர் வேலூரில் இப்போதும் இருக்கிறார். அவர் என்ன செய்வார் தெரியுமா? தனது வீட்டை சுற்றி எங்கு இறப்பு நிகழ்ந்தாலும் முஸ்லிம் சகோதரர் சாப்பாடு கொடுத்து அனுப்புவார். முஸ்லிம் அல்லாத வீடாக இருந்தாலும் சரி, ஒரு பிராமண வீட்டிலே இறப்பு நிகழ்ந்தது, நமது வீட்டிலே சமைத்த பாத்திரத்தில் அவர்கள் சாப்பிடுவார்களோ மாட்டார்களோ என்று பயந்து புதிய பாத்திரங்கள் வாங்கி அதிலே சமைத்து அவர் வீட்டுக்கு அனுப்பினார். இதுதான் இஸ்லாம் சொல்ற மனித நேயம். ஆக அங்க போய் சாப்பிடக்கூடாது. இறந்தவன் வீட்டுல போய் சாப்பிடுறது தப்பு. நாம தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இந்த இறந்தவன் வீட்டுல சாப்பிடுறதுக்கு என்ன காரணம்? இவங்களாகவே சில பண்டிகைகளை சில விழாக்களை உண்டாக்கி இருக்கிறார்கள். மூணாவது நாள், ஏழாவது நாள், நாற்பதாவது நாள், இப்படி இஸ்லாத்துல ஒண்ணும் கிடையாதுங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இறந்தவனுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறது இஸ்லாத்துல சொல்லியாச்சு. இதெல்லாம் இஸ்லாத்துல சொல்லப்படாத விஷயங்கள். இதனால என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், ஒன்று, அனாவசியமாக பொருள் வீண் செலவு, வீண் செலவு நடைபெறுகிறது. இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு காரியத்தை செய்கிறார்கள். மூன்றாவதாக மனித நேயத்துக்கும் இது எதிராக அமைகிறது. அவங்க வீட்டுல போய் எப்படி சாப்பிடலாம்? ஆக இதுதான் இறந்தவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதை தவிர அவர்கள் வீட்டில் போய் சாப்பிடுவதை இஸ்லாம் ஒருபோதும் சொன்னதில்லை.
இறந்தவர் வீட்டுக்கு உணவு சமைச்சு கொடுக்கலாம்னு சொல்றீங்க கொண்டு போய்.
ஆமா,
ஆனா அது அங்க ஏன் கரிசோறு ஏன் சாப்பிடுறாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
சரி, நீங்க கறியை விடுறாப்புல இல்லை நீங்க இப்ப.
ஆ ஆ.
சரி சார், அதாவது இஸ்லாத்தை பொறுத்தவரையில கறி சாப்பிடுவதை தவறு என்று சொல்லவில்லை.
அதை ஒரு பாவம் என்று சொல்லவில்லை. சாப்பிடக்கூடாது என்றால் எப்போதுமே சாப்பிடாத, சாப்பிடலாம் என்றால் எப்போதும் சாப்பிடு. இப்போது இங்கே கண்டிக்க தகுந்த விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த இறப்பு வீட்டை ஒரு திருவிழா வீடாக மாற்றாதீர்கள் என்பதுதான். சாப்பிடுவதை பத்தி ஒண்ணும் தப்பில்லை, சாப்பிடலாம்னா எப்பவும் சாப்பிடலாம், எந்த நேரமும் அதற்கு இது. இறைச்சி சாப்பிடுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரம் என்று இஸ்லாத்திலே ஒரு நேரம் இல்லை, ஆகவே சாப்பிடுகிறார்கள். பிரச்சனை அந்த வீட்டுல போய் சாப்பிடுறோம் பாருங்க, அதான் அசிங்கமா இருக்கு. அவங்க வந்து கிடக்குறாங்க, அவங்கள போய் சமையல் பண்ணு, சாப்பாடு ஆக்கி போடு, அதை ஆக்கி போடு, இதாக்கி போடுன்னு சொல்றோம் பாருங்க, அதுதான் கவலைக்குரிய விஷயம்.